அப்பா, நாம் சேர்த்து வைத்த பாவமும் புண்ணியமும் ஏழு ஜென்மத்துக்கு வருதுல, அதே போல் நம்ம பாடுபட்டு சேர்த்த பொருளையும் அடுத்த ஜென்மத்துக்கு எடுத்து செல்ல முடியுமாப்பா?
முடியும். அதாவது ஒவ்வொரு மனிதனும் நல்லவர் கெட்டவர் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் தன் வாழ்க்கையில் மேம்பாடு அடைய வேண்டும், நிறைய பொருள்களை சேர்த்து வைக்க வேண்டும் என்ற எண்ணம் ஒவ்வொரு நாளும் அவர்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மை நிலைமை என்ன என்று கேட்டால், வாழ்நாளில் ஒரு நாளை கழித்து ஒவ்வொரு நாளும் நாம் சாவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இது ஒவ்வொரு மனிதனுக்கும் பொருத்தமானதுதான். ஆனால் நாம் அடுத்த ஜென்மத்திற்கு பொருளை சேர்க்கும் இடம் எதுவென்றால், நாம் வறியவரின் கடும் பசியை நாம் போக்குவோமே ஆனால் அதுவே அடுத்த ஜென்மத்திற்கு நாம் சேர்த்து வைக்கும் இடமாகும். அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புலி என்று வள்ளுவர் திருக்குறளில் கூறியுள்ளார். வறியவரின் கடும் பசியை நாம் போக்குவோமேயானால் அதுவே அடுத்த ஜென்மத்திற்கு நாம் சேர்த்து வைக்கும் இடம் என்று கூறியுள்ளார். ஒவ்வொரு தவறுகளும் நன்மைகளும் நாம் செய்கின்ற அனைத்தும் ஏழு ஜென்மத்துக்கு தொடரும் என்பது விதி. அப்படி இருக்கும்போது ஏழு பிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின் என்றார். பழிச்செயல்களுக்கு அஞ்சி நற்செயல்களை செய்யக்கூடிய நல்ல மக்களை நீ பெற்று வளர்த்திருப்பாயேயானால் அந்த புண்ணியத்திற்கு ஏழு பிறப்புக்கு உனக்கு தீங்கு வராது என்று கூறியுள்ளார். ஒருவர் கற்ற கல்வி, சேர்த்த செல்வம், செய்த நன்மை தீமை அனைத்தும் ஏழு ஜென்மத்துக்கு வரும் என்ற உண்மையை நாம் உணர வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் திருக்குறளில் திருக்குறளுக்கு பொய்யாமொழி என்ற பெயர் உண்டு. பொய்யாமொழி என்றால் அதில் சொல்வது பொய்த்து போகாது என்பது பொருள். ஆகவே நாம் திருக்குறளில் உள்ள கருத்துக்களை சற்று உற்று கற்று பற்று வைக்க வேண்டும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து தெளிய வேண்டும்.